அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சத்திய சஹாபாக்களின் வரலாற்றை தெரிந்து கொள்வோம் குழுமத்தின் மூலமாக நாம் இப்போ அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாறை பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு பகுதி3. மதீனாவில் உள்ள மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலில் பாட வகுப்பு நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த காலத்தில் குர்ஆன், ஹதீஸ் இன்ன பிற இஸ்லாமிய சம்பந்தமான வகுப்புகள் பள்ளிவாசலில் நடைபெற மக்கள் கலந்து கொண்டு ஞானம் கற்றுக்கொள்வார்கள். விண்ணப்பம், நேர்முக தேர்வு, சம்பந்தமற்ற நன்கொடைகள் என்று எதுவும் இல்லாத உண்மையான பல்கலை அது. ஆசான்களாக திகழ்ந்தவர்களும் பண்பட்ட தோழர்கள், அமர்ந்து கற்றுக்கொண்டவர்களும் ஞான தாக்கத்தால் உந்தப்பட்டவர்கள். இஸ்லாம் ஒரு சம்பிரதாயமாக அல்லாமல் வாழ்வும் நெறியுமாக அப்படித்தான் படித்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அவர்கள். அந்த குழுவில் வயது முதிர்ந்த பெரியவர் ஒருவர் இருந்தார். அனைவரும் அவரிடம் அன்பும் மரியாதையும் நெருக்கமுமாக இருப்பதை வகுப்பில் அமர்ந்திருந்த கைஸ் பின் உபாத் அவர்கள் கவனித்தார்கள். அழகிய அற்புதமான முற்றிலும் கவனத்தை கவரக்கூடிய உரையொன்றை அந்த பெரியவர் நிகழ்த்த மக்கள் ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். கைசையும் அந்த ஆழ்ந்த உரை மிக கவர்ந்தது. நிகழ்வு முடிந்து பெரியவர் விடைபெற்று சென்றார். கூட்டத்தில் சிலர் அவரை பற்றி சிலாகித்து பேசிக் கொண்டனர். யாரேனும் சுவனவாசி ஒருவரை பார்க்க வேண்டுமா? அதோ அந்த பெரியவரை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். மிகவும் ஆச்சரியமடைந்தார் கைஸ். அந்த பெரியவர் யார் என்று அவருக்கு தெரியவில்லை. அதனால் விசாரித்தார், யார் அவர்? அவர் பெயர் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு. சுவனவாசி என்று தீர்க்கமாக பேசிக் கொள்கிறார்கள். அப்படி என்ன அவரிடம் விசேஷம்? ஆவல் மிகுந்தது கைசிற்கு. மேலும் அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. உடனே அவர்களை பின்தொடர ஆரம்பித்தார்கள். அந்த பெரியவரின் இல்லம் மதினாவிற்கு வெளியே அமைந்திருந்தது. பெரியவர் மெதுவாக நடந்து தன் இல்லத்தை அடைய பின்தொடர்ந்து அவர்களது வீட்டிற்கே வந்துவிட்டார் கைஸ். நான் உள்ளே வந்து தங்களை சந்திக்க அனுமதி அளிக்க முடியுமா? வெளியிலிருந்து கைஸ் கேட்டார்கள். யார் எவர் என்று கேட்டுக்கொண்டு அனுமதி அளிக்கப்பட்டது. என்ன வேண்டும் மகனே என்று அன்புடன் விசாரித்தார் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தாங்கள் பள்ளிவாசலில் இருந்து வெளியேறியதும் மக்கள் உங்களை பற்றி பேசுவதை செவியுற்றேன். யாரேனும் சுவனவாசி ஒருவரை பார்க்க வேண்டுமா? அதோ அந்த பெரியவரை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் என்று உங்களை காண்பித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அதனால் நான் உங்களை பின்தொடர ஆரம்பித்தேன். என்ன காரணத்தினால் மக்கள் தங்களை பற்றி அப்படி சொல்கிறார்கள் என்பதை அறிய விரும்புகிறேன் என்று உண்மையை மறைக்காமல் தான் வந்த நோக்கத்தை அப்படியே விவரித்தார் கைஸ். பெருமையோ புலகாங்கிதமோ ஆனந்தமோ எதுவுமே இல்லாமல் அமைதியாக அமர்ந்திருந்த அந்த பெரியவர் நிதானமாக கூறினார், மகனே, சொர்க்கத்திற்குள் நுழையப் போவது யார் என்பது அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் தெரியும். ஆம், அதை நான் உணர்கிறேன். ஆனால் மக்கள் தங்களை பற்றி அப்படி சொல்கிறார்கள் என்றால் அதற்கு வலுவானதொரு காரணம் இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அதனால்தான் தங்களிடமே அதை கேட்டு தெரிந்து கொள்ள வந்தேன். மகனே, சொர்க்கத்திற்குள் நுழையப் போவது யார் என்பது அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் தெரியும். வேண்டுமானால் கனவொன்று சொல்கிறேன் கேள் என்று கூற ஆரம்பித்தார்கள் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
தயவு செய்து சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ஏராளமான வெகுமதி அளிப்பானாக என்றார் கைஸ். ஒரு நாள் இரவு நான் கனவொன்று கண்டேன். அதில் ஒரு மனிதர் என்னிடம் வந்து என்னை எழுந்திருக்கச் சொன்னார். நான் எழுந்ததும் அவர் எனது கரத்தை பிடித்து அழைத்துச் சென்றார். நாங்கள் நடந்து செல்ல ஒரு பாதை இடப்புறம் பிரிவதை கண்டேன். நான் அதில் செல்ல விளைய அந்த மனிதர் இந்த பாதையில் செல் என்று வேறொரு பாதையில் என்னை அழைத்துச் சென்றார். நான் பின்தொடர்ந்தேன். அது மிக பசுமையான பரந்த விசாலமான ஒரு தோட்டத்திற்கு இட்டுச் சென்றது. அந்த தோட்டம் குளிர்ந்த காற்றுடன் புத்துணர்ச்சி அளித்தது. தாவரங்கள் எல்லாம் வளர்ந்து பிரமாதமாக திகழ்ந்தது. அதன் நடுவே வானை எட்டும் அளவு நெடிய இரும்பு கம்பம் ஒன்று இருந்தது. அதன் உச்சியில் தங்கத்தினால் ஆன வளையம் இருந்தது. அந்த மனிதர் என்னை அந்த கம்பத்தில் ஏறச் சொன்னார். நான் என்னால் முடியாது என்றேன். திடீரென்று எங்கிருந்தோ ஓர் அடிமை வந்து தோன்றினான். அவன் என்னை தூக்கி உதவ நான் கம்பத்தின் மீது சர சரவென்று ஏறி உச்சியை அடைந்து விட்டேன். அந்த வளையத்தை எனது கரங்களால் பற்றி கொண்டு தொங்க ஆரம்பித்தேன். பிறகு காலையில் கண் விழித்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று எனது கனவை விவரித்தேன். அதற்கு அவர்கள் பொருள் எனக்கு எடுத்துரைத்தார்கள். நீர் இடப்புறம் கண்ட பாதை இடது சாராருக்கு உரியது, அவர்கள் நரக நெருப்பிற்குரியவர்கள். வலப்புறம் கண்ட பாதை வலது சாராருக்கானது, அவர்கள் சொர்க்கத்திற்குரியவர்கள். உமது உள்ளத்தை கவர்ந்த தோட்டமும் பசுமையும் புத்துணர்வும் இஸ்லாமிய மார்க்கமாகும். தோட்டத்தின் நடுவில் நீர் கண்ட கம்பம் தொழுகையாகும். அதன் உச்சியில் இருந்த வளையம் உறுதியான ஈமான் இறை நம்பிக்கையாகும். தங்களது வாழ்நாள் முழுவதும் அதை உறுதியுடன் பற்றி பிடித்துக் கொண்டிருப்பவர்களுள் ஒருவராக நீர் திகழ்வீர். அந்த கனவின் அர்த்தம் கைசிற்கு புரிந்தது. சொர்க்கமும் நரகமும் நம்மை போல் அவர்களுக்கு நுனி நாக்கு சமாச்சாரம் அல்ல. அவை குர்ஆன் வசனங்களின் தாக்கத்தினாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விவரிப்பினாலும் மனதுள் ஆழ வேரூன்றிய ஒன்று. அதற்காக மாய்ந்து மாய்ந்து உழைக்கிறார்கள். அத்தகைய சிலருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தீர்க்க தரிசனமும் கிடைக்கிறது. அப்படிப்பட்ட ஒருவரை பற்றி அறிய நேர்ந்தால் அவர்தாம் வாழ்க்கையில் வெற்றியடைந்த மனிதர், அவரே நமக்கு சிறந்த முன்னுதாரணம் என்று மற்றவர்கள் அவரை தேடி ஓடுகிறார்கள், ஆராய்கிறார்கள். ஆனால் வாக்களிக்கப்பட்டவரோ அந்த சத்திய வாக்குறுதியில் அகமகிழ்ந்து பெருமையில் மூழ்கி விடாமல் பயபக்தியுடன் மிச்ச வாழ்நாளை வாழ்ந்து முடிக்கிறார். இம்மையிலும் புகழடைந்து மறுமையிலும் இறைவனுக்கு உவப்பானவராக பரிணமிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நீண்ட நாள் குன்றா புகழுடன் வாழ்ந்திருந்து மிக முதிய வயதில் ஹிஜ்ரி 43 மரணமடைந்தார்கள் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான். இத்துடன் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சரித்திரம் முடிந்தது. மீண்டும் வேறொரு சஹாபியின் சரித்திரத்தோடு இன்ஷா அல்லாஹ் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.